யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 106வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த 105 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலும் நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை, குறிப்பாக செய்தி அறிக்கையை முழுமையாக பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் எழுத முடியும். முதலிலே கடந்த வினாவிடை 104ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 22/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தை எழுத்து மூலம் வழங்கிய மறைக்கல்வியுரையின் தலைப்பு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இயேசு கிறிஸ்து நமது எதிர்நோக்கு. இயேசு கிறிஸ்து நமது எதிர்நோக்கு. இரண்டாவது கேள்வி, 22/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற 60வது ஆவணக் கண்காட்சி எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை லொயலாஸ் மண்டபம். லொயலாஸ் மண்டபம். மூன்றாவது கேள்வி, 22/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழக 39வது பொது பட்டமளிப்பு விழாவில் கலாநிதி பட்டம் பெற்ற MANNAR மறைமாவட்ட அருட்பணியாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை நெவின்ஸ் யோகராஜ் பீரிஸ். அருட்தந்தை நெவின்ஸ் யோகராஜ் பீரிஸ். நான்காவது கேள்வி, 22/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மலையக மக்களுக்கான வாழ்வாதார உதவி வழங்கிய ஜேர்மன் நிறுவனம் எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மிசிரியோ நிறுவனம். மிசிரியோ நிறுவனம். ஐந்தாவது கேள்வி, 22/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரி 175வது கல்லூரி தின திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள்.
ஆறாவது கேள்வி, 22.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மன்னாரில் நடைபெற்ற ஓவியர் மார்க்குவின் கண்காட்சி என்ன பெயரில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை கலை அம்பலம் காண்பிய கண்காட்சி. கலை அம்பலம் காண்பிய கண்காட்சி. ஏழாவது கேள்வி, 22.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தீவக மறைக்கோட்ட வழிபாட்டு கருத்தரங்கில் என்ன தலைப்புகளில் சிறப்புரை வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை நற்கருணை நம்பிக்கையின் மறைபொருள், நற்கருணை ஒரு கொண்டாட்டம். நற்கருணை நம்பிக்கையின் மறைபொருள், நற்கருணை ஒரு கொண்டாட்டம். எட்டாவது கேள்வி, 22.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாலைதீவு புனித அந்தோணியார் ஆலய நற்கருணை விழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்கள். கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட் அவர்கள். ஒன்பதாவது கேள்வி, 22.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய கிரீடா கூடைப்பந்தாட்ட அணிக்கு யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலையிலிருந்து எத்தனை மாணவிகள் தெரிவு செய்யப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 4 மாணவிகள். 4 மாணவிகள். பத்தாவது கேள்வி, 22.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் நெபாட் வலை தொழிற்சாலையை தரிசித்த இலங்கை கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள். கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள். 11வது கேள்வி, இறைமகன் இயேசு பூங்காவனத்தில் எத்தனை முறை செபித்தார்? இதற்குரிய சரியான விடை 3 முறை. 3 முறை. 12வது கேள்வி, கிறிஸ்து கல்தூணில் கட்டப்பட்டு எத்தனை தடவைகள் சாட்டையால் அடிக்கப்பட்டார்? இதற்குரிய சரியான விடை 5000த்திற்கும் அதிக தடவைகள். 5000த்திற்கும் அதிக தடவைகள். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியினுடைய வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஏ ஜனனி, புனித மரியன்னை பேராலயம். ஏ ஜனனி, புனித மரியன்னை பேராலயம். எஸ் டயனி, புனித மரியன்னை பேராலயம். எஸ் டயனி, புனித மரியன்னை பேராலயம்.
இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அன்போடும் பெருமகிழ்வோடும் வாழ்த்தி நிற்கின்றோம். தொடர்ந்து வினாவிடை 106ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தையின் இலங்கைக்கான திருத்தூது பிரதிநிதி அண்மையில் எந்த மறைமாவட்டத்திற்கு திருத்தூது பயணம் மேற்கொண்டார் என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாகாண அமலமரி மறைபரப்பு பொது நிலையினரால் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால யாத்திரையும் தியானமும் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட முன்னாள் ஆயர் மேதகு ராயப்பு ஜோசப் ஆண்டகையின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்ற நிறுவனர் நீயண்ணா மரிய சேவியர் அவர்களின் அஞ்சலி நிகழ்வில் என்ன தலைப்பில் நினைவு பேருரை வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருவிழப் பணியாளர் சபை அருட்தந்தை டெவின் கூஞ்சே அவர்களின் நூல் வெளியீட்டு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை மேடையேற்றப்படும் வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் காட்சி முதன் முதல் எப்போது மேடையேற்றப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை மறைக்கோட்ட திருவழிபாட்டு கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த அன்பின் பணியாளர் சபை முதல்வர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுன்னாகம் புனித அந்தோணியார் ஆலய செபமாலை கடையை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 5/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்ட மக்களுக்கான தவக்கால தியானம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, புனித வெள்ளி வழிபாட்டின் மூன்று பகுதிகளும் எவை?
12வது கேள்வி, இயேசுவை கைது செய்தபோது காது வெட்டப்பட்டவரின் பெயர் என்ன? மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 0741626719. தொடர்ந்து அடுத்து வருகின்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.